பெண்ணில் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே. அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளம் சிங்கங்களே, இந்த லோக்சபா தேர்தலிலே அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்களை ஆதரித்து தமிழகம் முழுவதும் வலம் வந்து நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்த வேண்டும் என்று கருதி இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் வேறு எதுவும் காரணம் அல்ல. இந்த நாட்டை காப்பாற்றக்கூடிய ஒரே தலைவி புரட்சி தலைவி அவர்கள் தான். She is not only the Chief Minister of Tamil Nadu, but also the champion of social equality. She is very brave, intelligent, the boldest lady in this whole universe. நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பிரதமர் ஆக வேண்டும். இது காலத்தினுடைய கட்டாயம். இன்னும் சொல்ல போனால் அவருடைய ஜாதகத்திலே இருக்கிறது. டெஃபினெட்லி ஒரு புரட்சி தலைவி அம்மா will become the Prime Minister of India after this parliamentary election. எனவே நாங்கள் தெளிவாக சொல்லுகிறோம், அருமை பெருமக்களே, ஆண்டவன் ஒருவன், இஸ்லாமார்க்கத்தின் இறுதி தூதர், இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகன்றார். அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ். நல்லா தட்டுங்க கைய. சன்னிதானம் கேட்டு கைதட்டல் வாங்கிட்டாரு, எழுத போறாங்க. அருமை பெருமக்களே, திருஞான சம்பந்த பெருமான் நம்முடைய ஆதீனத்தை 2200 ஆண்டுகளுக்கு முன்னதாக நிறுவி அருளினார். 4000 பாடல்களுக்கு மேல் பாடி அருளினார். இயேசுநாதர் சொன்னார், தெளிவாக சொன்னார், செர்மன் ஆன் the mount மலை பிரசங்கத்திலே சொன்னார், பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தத்தின்படி எவன் செய்கிறானோ அவன் தான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், இந்துக்கள் அத்துணை பேருக்கும் தாயாக விளங்கி வருபவர், கருணை தாயாக விளங்கி வருபவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். தமிழ்நாட்டிலே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 3 தடவை ரயிலை ஓட்டினார்கள். என்ன ரயில் தெரியுமா? Fort Saint George Express. அம்மா அவர்கள் 3வது தடவையாக ஃபோர்ட் செயின்ட் ஜார்ஜ் எக்ஸ்பிரஸ் ரயில் ஓட்டிக் கொண்டிருக்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு ஒரு ஓட்டுகின்ற ரயில் என்ன தெரியுமா? Red Fort Express. Red Fort எக்ஸ்பிரஸை ஓட்ட இருக்கிறார்கள். அவர்கள் தான் டிரைவர். தமிழ்நாட்டிலிருந்து இத்தனை பேர் அமைச்சர்களாக இருக்கிறார்கள், ஜனாதிபதியாக இருக்கிறார்கள். ஆனால் ஒருவரால் பிரதமர் ஆனார்களா? இல்லை. பிரதமராவதற்கு ஒரே தகுதி படைத்த தலைவி இந்த நாட்டிலே அம்மா அவர்களை தவிர யாரும் இல்லை. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தெளிவு மிக்க தலைவி. நாம் எல்லோரும் சேர்ந்து தமிழகத்திலே நாங்கள் ஒரு மாத காலம் வலம் வருகிற அருமை பெருமக்களே, ஒரு மாதம் நாங்கள் சாப்பாடு இல்லை, இட்லியா சாப்பிட்டுருக்கோம். அவர்களே இட்லியா சாப்பிட்றோம், தூக்கம் இல்லை. ஏன் தெரியுமா? அம்மா அவர் பிரதமர் ஆகணும். உங்களுடைய சின்னம் எதுவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இரட்டை இலை. இரட்டை இலைக்கு வாக்களிக்க வேண்டும். யார் பாவன்னா குமாரிங்க நிற்கல, குமாருடைய உருவத்தின் மூலமாக நிற்பது புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவர்கள் சோதி வடிவமாக இருக்கிறார்கள். இந்த ஆட்சியை விட்டால் இந்த உலகத்துக்கு, இந்த இந்திய நாட்டை காப்பாற்றுவதற்கு, இன்னும் சொல்ல போனால் 120 கோடி மக்களை காப்பாற்றுவதற்கு நாங்கள் ஏற்கனவே சுட்டி காட்டினோம். வேறு தலைவர்களே கிடையாது. இந்த பிள்ளைகள்லாம் இருக்க, நம்ம வீட்டு பிள்ளைகள்லாம் இருக்குல்ல, இந்த பிள்ளைகள் எல்லாம் வீட்டில் பேசும்போது நீங்க என்ன செய்யணும்? அம்மா அப்பா அப்படின்னு கூப்பிட முடியாது சொல்லுங்க. நிறைய பேர் வீட்டில் என்ன செய்யறாங்கன்னா, மம்மின்னு கூப்பிட்ட உடனே ரொம்ப சந்தோஷம், மம்மி அப்படின்னா ஒரு சந்தோஷம். எந்த நாட்டில் இருக்கிற பசுவாக இருந்தாலும் என்ன சொல்லுது தெரியுமா? எல்லா நாட்டில் இருக்கிற பசு அம்மா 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 எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையாகி அருமை பெருமக்களை, புரட்சி தலைவர்கள் பிரதமர் ஆக வேண்டும். உங்கள் சின்ன இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை 40 தொகுதிகளுக்கு நாம் பாடுபடுவோம். அம்மா வெற்றி பெற செய்வோம். இந்த நாடு எல்லா வகையிலும் வளம் பெற, நலம் பெற, பயங்கரவாத ஒழிய, விலைவாசி குறைய, கச்சத்தீவை மீட்க, ராஜபக்சேவை குற்றவாளி கூண்டில் நிறுத்தி குற்றவாளி தண்டனை கொடுக்க, நதிகளெல்லாம் தேசியமயமாக்கிற அம்மா பிரதமராக வேண்டும், பிரதமராக வேண்டும், பிரதமராக வேண்டும் என்று சொல்லி அத்தனை பேரை பாராட்டி ஆசீர்வதிக்கின்றோம். எல்லோருக்கும் ஆசீர்வாதம்.